அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி உண்டுங்க. வளர்பிறை அஷ்டமி திதி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் ஸ்வர்ணாகர்சன பைரவர் வழிபாட்டின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் கோவிலுக்கு சென்று எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், வீட்டிலே இருந்தே எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேங்க. மேலும் பூஜைகள் இல்லாத, வழிபாடுகள் இல்லாத அதே சமயத்தில் இந்த நாளுக்கு உண்டான பலனையும் பெறுவதற்கு எளிதாக இஞ்சியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். வட மாநிலத்தில் நிறைய பேர் இந்த பரிகாரத்தை செஞ்சு பணவரவை அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்பேற்பட்ட தாந்திரிக பரிகாரத்தை பற்றி அந்த முறையில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது மறக்காமல் பார்த்து அதையும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப பலன் மிகுந்ததாகவும் இருக்கும். பணவரவில் நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகும். மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதாவது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கையில் எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும் பணம் வந்து தண்ணி மாதிரி செலவாகும். என்னடா பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது அப்படின்னுட்டெல்லாம் ரொம்பவும் வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரை ஸ்பூன் காஃபி தூளையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சீங்க அப்படிங்கும்போது வீண் விரயம் வந்து ஏற்படாது, பணவரவில் நல்ல அதிரடியான மாற்றங்கள் வந்து உண்டாகும். அந்த பரிகாரத்திற்கு இந்த நாளில் தான் செய்யணும், அந்த நாளில் தான் செய்யணும், இந்த நேரத்தில் தான் செய்யணும், அந்த நேரத்தில் தான் செய்யணும்ட்டு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் எப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ, கையில் பணம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்துலலாம் தாராளமாக அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு சில ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு, அதாவது பணவரவிற்குண்டான நம்பருக்கு சக்தி உண்டு அப்படிங்கிறமோ அதே போல் பணவசிய சிம்பலுக்கும் அதிக சக்தி வந்து உண்டு. எண்களை காட்டிலும் வடிவத்திற்கு அதிக சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அதை பார்க்கும்போதே ஒரு சில மாற்றங்கள் நம்ம மனதிலேயே வந்து ஏற்படும். இப்போ ஓவியமாகட்டும் இல்லை வேற ஏதாவதாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போதே நம்மளே மெய் மறந்து பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது இந்த வடிவங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம சேனல்லையே நிறைய பணவசிய சிம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வரைஞ்சும் வந்து காட்டியிருக்கேன். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கதவுல வரைகிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடலினுடைய இடது பகுதியில் வரைகிற மாதிரி இருக்கும். அதாவது எப்படி பார்த்தாலும் அடிக்கடி அந்த சிம்பிளை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமே. அதனால அந்த மாதிரி பணவரவு சிம்பிளெல்லாம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து வரைஞ்சி நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய நம்மளுடைய ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ ஒட்டி வைப்பதன் மூலமாகவும் அதை தொடர்ந்து பார்ப்பதன் மூலமாகவுமே பணவரவு வந்து ஏற்படும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு ஒரு பணவரவு சிம்பிளை தான் வந்து வரைஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் நான்வெஜ் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மேலும் இன்னைக்கு நீங்கள் லீவில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, கெஸ்ட்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, வேற ஒருத்தங்க வீட்டில் இருக்கோம் அப்படிங்கும் போதும் நீங்கள் அங்கே இருந்துமே இந்த மெத்தடை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, எந்த ஒரு பூஜை வழிபாடும் கிடையாது. இது வரைவதற்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட சிவப்பு நிறத்தில் இல்லை அப்படிங்கும்போது பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு நிறத்திற்குமே பணவசிய சக்தி அதிகம் உண்டு. அதனால நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது செய்வதற்கு முன்னாடி ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் யார் வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் ஒதுக்கி தனியாக வந்து உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. இது போல் பணவசியத்திற்காக நம்ம சிம்பிள்ஸ் வரையும் போதும் ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போதும் நம்ம மனசில் முழுவதும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும்தான் இருக்கணும். இப்போ நம்ம கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆச்சு அப்படிங்கும்போது அது வந்து அவ்வளவு சரியாக ஒர்க் ஆகாது. அதுக்காக தான் தனியாக வந்து உட்கார சொல்கிறது. மேலும் நல்ல வந்து ஒரு அமைதியான மனநிலையில் இருக்கணும். அதுக்காக நீங்கள் தண்ணீர் குடிச்சிக்கலாம், டீப் பிரீத் எடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். எது செஞ்சால் உங்களுக்கு வந்து மனசு அமைதி அடையுமோ அதை வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த சிம்பிளை நீங்கள் இடது உள்ளங்கையிலையோ இல்லை இடது மணிக்கட்டுலையோ வந்து வரைஞ்சிக்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருக்கும், அவங்கெல்லாம் வந்துட்டு ரைட் ஹேண்டில் கூட இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கலாம். மொத்தத்தில் உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ இதை வரைஞ்சிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாள் முழுவதும் நீங்கள் எப்போ வேணாலும் இதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். மேலும் எப்போவெல்லாம் உங்களுக்கு பண தேவை இருக்கோ அந்த நாள்லேயுமே இந்த சிம்பிளை வந்து நீங்கள் தாராளமாக வரைஞ்சிக்கலாம். இன்றைக்கி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வரையும் போது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இன்னைக்குன்ட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன். மற்றபடி நீங்கள் இதை எந்த நாளில் வேணாலும் தாராளமாக வரைஞ்சி பயன்படுத்திக்கலாம். இது வரைவதன் மூலமாகவே உங்களுக்கு பண வரவில் நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து கிடச்சிட்டே இருக்கும். அது மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள் தான் இது. சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சிம்பிள் வந்து இப்போ நான் கையில் வந்து வரைஞ்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். இல்லைனாலும் ஒரு பேப்பரில் கூட வரைஞ்சி காட்டுறேன், அதையும் வந்துட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்போ இந்த சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எயிட்டோட ரிலேட்டடான மாதிரி தெரியும். அதனால தான் இந்த அஷ்டமி திதி என்று இதை வந்து உங்களை நான் வரைய சொன்னது. மற்றபடி நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். இதில் மூன்று விதமான நோக்கங்கள் வந்து மறைஞ்சிருக்குதுங்க. அதாவது வற்றாத பணவரவு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வரைஞ்சிருக்காங்க.
மேலும் நம்மளுடைய மனம் அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய பண வரவில் நம்மளால் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை வந்து கொண்டு வர முடியும். எப்போவுமே வந்துட்டு டென்ஷனாகவே இருந்தோம் அப்படிங்கும்போது கையில் இருக்கிற பணம் விரயமாகத்தான் செய்யும். அதனால் அதுக்கு தேவையான மன அமைதியை கொடுக்கக்கூடிய வடிவத்தையும் இதில் கொடுத்துருக்காங்க. மேலும் பணத்தடையை விளக்கக்கூடிய ஒரு முறையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பணம் வர்றதுல ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் வந்து நீங்கும். பணம் வந்து கையில் தங்கும். இப்போ உங்ககிட்ட இருந்து யாராவது பணம் வாங்கிட்டு தராமல் இருக்கிறாங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க, தள்ளி தள்ளி டேட் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் இதை வரைஞ்சி பார்ப்பதன் மூலமாக அவங்களே மனசு மாறி உங்ககிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு வந்து வேலையை விட்டு நின்றுட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய அந்த சம்பள பாக்கியை தரதற்கும் வந்து ரொம்ப இழுத்தடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பணமும் நம்மளை நோக்கி வர்றதுக்கு இது வந்து உதவியாக இருக்கும். இது போல் உங்களுடைய பணம் எங்கெல்லாம் வந்துட்டு சிக்கிட்டு இருக்கோ அதனுடைய தடைகள் எல்லாம் நீக்கி அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு வரும். மேலும் இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்குன்ட்டு வர வேண்டிய பணம் இருக்குன்னு இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து உங்களை தேடி வரும். மேபி உங்கள் ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய கிளைண்ட் கிடைக்கலாம், நிறைய வந்துட்டு லாபம் வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சம் பண வரவை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ இதை வரைஞ்ச பிறகு இதை அப்படியே வந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டு பணம் உங்கள் கையில் தாராளமாக புரள்ற மாதிரியும், எல்லா பக்கத்துல இருந்தும் பணம் உங்ககிட்ட வந்து சேர்ற மாதிரியும், பணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் நீங்கின மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கணும். எதுக்காக இந்த மாதிரி பணம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா, பணம் கையில் இருக்குது அப்படிங்கும்போது இந்த சந்தோஷம்தான் பிரபஞ்சத்தின் மீது நாம் வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பரிகாரங்களுக்கும் வழிபாட்டிற்கு தான் பலன் வந்து அதிகம். அதுவும் இது மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் செய்யும் போது நம்ம எந்த ஒரு பூஜையும் வழிபாடு செய்ய போகிறதில்ல, வெறும் நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்றை தான் இந்த இடத்துல வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால நீங்கள் நம்பிக்கையோடு இதை வந்துட்டு செய்யுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். நடுவில் இது வந்து அழிஞ்சிடுச்சு அப்படின்னா திரும்பவும் கூட நீங்கள் வந்து இதைய வரைஞ்சிக்கலாம். இது போல் எப்போவுமே வரைஞ்சி வச்சாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் ஒரு பேப்பரில் இதை நீங்கள் வரைஞ்சி வச்சுட்டு கூட நீங்கள் அடிக்கடி பார்க்கும் இடத்துல ஒட்டி வைக்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். பணவரவில் நல்ல அதிரடி மாற்றங்களை உருவாக்கி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.